இந்த பிரச்சினை இருக்கா? அப்போ தவறியும் பலாப்பழம் சாப்பிடாதீங்க. முக்கனிகளில் ஒன்றான பலாப்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனாலேயே விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையும் வலிமையான தாக்கத்தையும் நல்ல வாசனையும் இந்த பழம் மேலும் சிறப்பு சேர்க்கிறதா அமையுது. இந்த பழத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளுமே அதனுடைய விதைகளிலிருந்து சதை வரைக்கும் எல்லாமே சாப்பிடக்கூடியதாக இருக்குது. Vitamin A, C, potassium, calcium மாதிரி சத்துக்கள் இதில் இருக்குது. பலாப்பழத்தில் விட்டமின் ஏவும் இருக்குது. விட்டமின் சி, பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்களும் பலாப்பழத்தில் நிறைஞ்சிருக்கு. பலாப்பழம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். அதிக அளவில் இரும்பு சத்து இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்களுக்கு ரத்த சோகை வராமல் தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு தேவையான ஃபோலிக் அமிலமும் பலாப்பழத்தில் அதிகமாகவே இருக்குது. இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பலாப்பழத்தில் பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள் இருக்குது. அதிக நீர் சத்து கொண்ட இந்த பழத்தை ஆண்கள் சாப்பிட்றது ஆரோக்கியமான உயிரணுக்களுடைய உற்பத்திக்கு ஹெல்ப் பண்ணும். கூந்தல் உதிர்வு, தோல் பிரச்சனை, ரத்த சோகை இது மாதிரி இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் இது சிறந்த தீர்வாக இருக்கும். அஜீரண கோளாறு இருக்கவங்களுக்கும் ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கவங்களும் பலாப்பழம் சாப்பிட்றதை தவிர்த்துக்கணும். இதில் நார்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கலுக்கு தீர்வு கொடுக்கும். அதே டைமில் அதிகமாக நார்சத்து சாப்பிட்றது வாந்தி, மயக்கம் மாதிரி உடல் பிரச்சனைகளுக்கு காரணமாகவும் மாறலாம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கவங்க பலாப்பழத்தை சாப்பிட்றதை தவிர்த்துக்கணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.